வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, பக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் வைக்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகளுக்கான பதில்களை அவ்வப்போதே உன்னிடம் சேர்த்து கொண்டே இருக்கின்றேன். சில சமயங்களில் என் பதில்களையும் நான் கொடுக்கும் சிறு சிறு அறிகுறிகளையும் சரியாக புரிந்து கொண்டு மகிழ்வோடு செல்கிறாய். ஆனால் பல நேரங்களில் உனக்கு நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்களும் கேள்விகளும் நிறைந்து இருப்பதால் நான் உனக்கு தரும் பதில்களிலும் நீ குழப்பமாகவே இருக்கிறாய். வாழ்க்கையில் சில தருணங்களில் இப்படிதான் செல்லமே. ஏன் எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், ஏன் என்னை படைத்தீர்கள் என்ற கேள்விகளுமாகவே நாட்கள் கடக்கின்றன. சரி சொல், உன் புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? இல்லையே, அது மேலும் அதே சூழ்நிலையில் உன்னை அமுக்கி மறுபடியும் அதே சூழ்நிலைகளில் மேலோங்கதான் செய்யும். நீ மனமுடைந்து கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த நொடியே கண்ணீரை துடைத்து கொண்டு மீண்டு எழுந்து வா. உன் மனதில் நம்பிக்கை எனும் விதையை விதைத்து கொண்டு வா. ஏனென்றால் நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும் பொழுதெல்லாம் உன் மனம் மேலும் மேலும் உடைந்துதான் போகிறது. அதீத சிந்தனைகளையும் யோசனைகளையுமே கூட சற்று குறைத்துக்கொள். உனக்கு மன அழுத்தத்தை விலக்கிவிடு. வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக யோசித்து தொலைத்து கொள்ளாதே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உனக்கு வரவேண்டிய அனைத்தும் நேரத்திற்கு நல்லபடியாக வந்து அடையும். அதற்கான காலமும் நேரமும் கூட நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஏக்கங்கள் கொள்ளாதே செல்லமே, அது மேலும் உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று இறைவன் கொடுத்தது எல்லாமும் நம் நன்மைக்கே என்பதில் உறுதியாக இரு. சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அதற்கான காரணம் உனக்கான நல்லவையாக மட்டுமே இருக்கும். சமீப காலமாக உன் வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டிருக்கிறது.
என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய். ஒதுங்க கூட இடம் இல்லை. கண்ணீர் வழிகின்றது. அதை துடைப்பதற்கான விரல்களும் உன் அருகில் இல்லை. ஆறுதலாக இரு வார்த்தைகள் பேசக்கூட ஒரு உறவும் உன் அருகில் இல்லை. நீ மலையாக நம்பிய சில உறவுகளும், உலகமே இவர்தான் என்று உறவாக நினைத்த சில மனங்களும் இன்று நீ தத்தளிக்கும் வேளையில் கரை ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டுமே பார்க்கின்றன. அதற்காக அவர்கள் கூறும் காரணங்களையும் சாக்கு போக்குகளையும் உன் மனம் ஏற்கவும் மறுக்கின்றது. சில இழப்புகளின் வலியோடு சில துரோகங்களின் வலியையும் இப்போது நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். இப்போது இந்த நாளில் உனக்கான ஒரு சத்திய வாக்கை கூறுகிறேன் கேள். உன் வாழ்க்கையில் இதுவரை புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. நீயும் நினைத்தபடியே வாழப்போகிறாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.